இப்ப அடுத்ததா கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் என்ன மேம் பண்ணணும்?
கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மீனம் அப்படிங்கிறது தனஸ்தானம். மீனம்ங்கிறது என்ன? சமுத்திரம் இல்லையா? சமுத்திரம், கடல். அப்போது அதில் வ வசிக்கும் ஜீவராசிகள்லாம் மீன்கள், சுறா, என்ன என்னென்னவோ இருக்குது, அனிமல்ஸ் எல்லாமே அதில் ஜந்துக்கள்லாம் இந்த கடலில் இருக்குது.
ம்.
அந்த கடல் பிராணிகளுக்கு இப்போ மீனுக்கு வந்து இது போடுறாங்கல்ல, பொறி போடுறது, இரை, அதுக்கு வேண்டிய இரை வாங்கி போடுறது.
ம்.
இல்லை மீனவர்கள் அந்த கடலில் இறங்கி வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஏதானும் உதவி பண்ணலாம். இது மாதிரியான, அதாவது உதவின்னா நீங்கள் சிங்கிளாக இருந்து பண்ணணும்னு இல்லை, ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்து அவங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல மேன்மை கிடைக்கும். இல்லை சமுத்திரம் இருக்கிற கோவில்களுக்கு போகலாம்.
ம்.
சரி, நான் எதுக்கு ரெண்டு விதமாக சொல்கிறேன் அப்படின்னா, சில பேருக்கு வந்து ஆன்மீக பரிகாரங்கள் இஷ்டமாக செய்வாங்க. சில பேர் வந்து அது இல்லாமல் வேறு ஏதான வாழ்வியல் பரிகாரம் மாதிரி சொன்னால் சில பேர் பரிகாரம் கூட நான் இதை சொல்ல மாட்டேன். இப்போது எந்த ஒரு விஷயம் நமக்கு இல்லையோ அதை வந்து இன்னொருத்தருக்கு நம்ம கிடைக்கிற மாதிரி ஒரு உதவி நம்ம பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த விஷயம் கிடைக்கும்.
கிடைக்கும். ம்.
ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தம்பிள்ளை தானே வளரும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இது.
தான் பிள்ளை தானா வளரும். ம்.
சரியா?
ஓகே.
ஸோ இது மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதுக்கு ஒன்றும் பெருசாக இவங்க வந்து பிரயத்தனப்படணுங்கிறதெல்லாம் இல்லை.
இல்ல. ம்.
இந்த மாதிரி திருச்செந்தூர் கடல் இருக்கிற ஒரு கோவில் இல்லையா, திருச்செந்தூர் குரு ஸ்தலம், அங்கேயே அங்காரகன் செவ்வாய்க்கும் அதுதான் ஸ்தலம்.
ஆமா. ம்.
அப்போ அங்கே போய் சமுத்திரத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு முருகனை வழிபட்டு வரலாம். இது மாதிரி ஆன்மீக பரிகாரமாக இது மாதிரியும் பண்ணலாம்.
ம். நிச்சயமா.